Hello viewers, welcome to our channel Jas Art and Craft. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னோடய Home Tour தான். இந்த Home Tour உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுதான் எங்கள் ஹவுஸோட என்ட்ரன்ஸ். இதுதான் ஹால். இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. இங்கே ரெண்டு சோஃபா செட் இருக்குது. இந்த ஸ்க்ரீன் வந்து நாங்கள் அமேசானில் ஆர்டர் பண்ணது. இந்த கிராஃப்டெல்லாம் நம்மளோட Jas Art and கிராஃப்டில் பண்ணது. இந்த லீஃப் மாடல்லாம் நம்மளோட Jas Art and Craft சேனலில் பண்ணது தான். இந்த ஸ்க்ரீன் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணது. இது வந்து ட்ரெஸ்ஸிங் ரூம். இது ஒரு பாத்ரூம். இந்த ஸ்டிக்கர்ஸும் நாங்கள் அமேசானில் ஆர்டர் பண்ணது தான், வால் ஸ்டிக்கர். இது வந்து டைனிங் ஹாலு.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது கிச்சன். இதுதான் எங்களோட கிச்சன். இது வந்து ஸ்டெப்ஸு. கிச்சனுக்கு நேராக அப்படியே வந்து மாடிப்படி இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம போகிறது இது வந்து ஒரு ரூம் மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்து ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு அப்படின்னு சைடு திரும்பணும் அப்படின்னா இங்கே ஒரு பாத்ரூம் இருக்குது. இங்கே வந்து ஒரு அம்மி போட்டிருக்கோம். இதுதான் மோட்ரு சுவிட்சு. லாஸ்ட்டாக இங்கே ஒரு பெட்ரூம். பெரும்பாலும் நானும் என் தங்கச்சியும் வந்து இந்த ரூமில் தான் வந்து சண்டை போடுவோம். ஃபைட்டிங்கே இந்த ரூமில் தான் நடக்கும். ஏன்னா இதுதான் எங்கள் ரூம். என்னோடய தங்கச்சிக்கும் எனக்கு கொடுத்துருக்க ரூம் இது. இந்த ஸ்க்ரீனும் வந்து நாங்கள் அமேசானில் தான் ஆர்டர் பண்ணோம். நெக்ஸ்ட்டு இதுதான் ஸ்டெப்ஸு. இதில் ஏறி போனோம் அப்படின்னா இந்த சைடு வந்து ஒரு ரூம் மாதிரி இருக்கும். அதுதான் வந்து எங்களோட ஸ்டடி ரூமு. இது வந்து மா மாடி. இதுதான் எங்களோட ஸ்டடி ரூமு. இங்கே வந்து ஒரு கொடி கட்டி போட்டிருக்கோம். மழை எதுவும் வந்துச்சு அப்படின்னா இங்கே தான் வந்து துணி காய போட்டுக்கிற மாதிரி. இங்கே வந்து ரொம்பவுமே கூலிங்காக இருக்கும் நல்லா. எங்கள் ஊரை சுற்றி வந்து நிறைய மலை இருக்கிறனால எங்களோட வீடு வந்து நல்லாவே வந்து கூலிங்காக இருக்கும். எப்போவுமே வந்து கூலிங்காக தான் இருக்கும். வெயில் காலம், மழைக்காலம் எல்லா காலத்துலேயுமே வந்து எங்கள் வீடு கூலிங்காக தான் இருக்கும்.
இது வந்து மாடி. ஈவினிங் ஆச்சு அப்படின்னா எல்லாருமே மாடிக்கு வந்துடுவோம். நல்லா ஜாலியாக இருக்கும். அவ்வளோதான். இதுதான் வந்து எங்களோட ஸ்மால் ஹவுஸ். என்னோடய Home Tour எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.